ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு ஒரு ட்ரிப்பு கோயம்புத்தூருக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணதுக்காக. பர்ச்சேஸ் வந்து எங்களுக்காக இல்லை, உங்களுக்காக. போகிற வழியில் பச்சை பச்சைன்னு இருந்துச்சு. சரி நம்ம ஒரு வீடியோ எடுத்துருவோம், பார்க்க ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி எடுத்துட்டேன். பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மே சின்ன பார்சலை மட்டும் என்னால் பிரிக்க முடிஞ்சிச்சு, பெரிய பார்சலை என்னால் பிரிக்க முடியல. சரி வீட்டுக்காரவங்க வெளியே போயிட்டாங்க, வந்தோடனே பிரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து சின்ன பார்சலை மட்டும் பிரித்து எடுத்துகிட்ருக்கேன். அவ்வளவும் டாப் கலெக்ஷன் பலாசோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். எல்லாமே வந்து நான் வந்து போடுறேன் கூடிய சீக்கிரத்தில். லைவ் எத்தனை மணிக்கு வாரேன்னு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், புக்கிங் போட்டுக்கோங்க. எல்லாமே அவ்வளோ ஒரு அழகு. உங்களுக்காகவே கலர் கலராக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், மாடல் மாடலாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ப்பா. பாருங்கள், அவ்வளவும் எல்லாமே வந்து டாப் கலெக்ஷன். டாப் கலெக்ஷன் ஃபுல்லாமே side open, umbrella cutting, Alia எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. கூடிய சீக்கிரத்தில் நான் விலையோட வீடியோ போடுறேன். அப்புறமா வந்து நான் வந்து ஒரு சின்ன கடை வைக்கலான்ட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சின்ன கடை தான், ரொம்ப ரொம்ப சின்ன கடை தான். நான் வந்து வீட்டில் வச்சு விற்ற நம்ம வந்து வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணால் யாருக்குமே தெரிய வராது. நம்ம கூடி போனால் நம்ம தெருவில் மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன கடை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே அகிலன் தம்பி வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், அக்கா ஒரு கடை வைங்க கடை வைங்கன்னு. அதுக்கு ஒரு நேரம் வந்துருச்சு. ஆனால் குட்டி கடை தான், சின்ன கடை தான். சரி இப்போ வந்து நான் வந்து சிம்பிளாக தான் ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அவ்வளவு கலெக்ஷன் உங்களுக்கு காமிச்சிட்டு தான் நான் வந்து கடையில் வச்சுருக்கேன். எல்லாமே உங்களுக்கும் தேவை உள்ளதை கண்டிப்பாக நான் போடுவேன். நீங்களும் எனக்கு ரொம்ப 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 முக்கியம். உங்களை நம்பி தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கும் உங்கள் ஆதரவை தாங்க. பாருங்கள், ஒவ்வொரு டாப்பும் வந்து அவ்வளோ ஒரு அழகு. வெள்ளை டாப்லாம் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. க வெள்ளை டாப்பும் வந்து சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக அவ்வளோ கலரு கலரு பாருங்கள் எப்படி உங்களுக்கு நல்லா பிடிக்கும். ஏன்னா டாப்போட வந்து அந்த எம்ப்ராய்டு பூலாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இந்த டாப் பாருங்கள், பா பார்க்கவே ஒரு அழகு, உங்களுக்கு பிடிக்கும். ஃபஸ்ட் ட்ரிப் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். நான் என்ன கலெக்ஷன் போடுறதும் உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக நான் கடையில் வச்சு எல்லாமே கடையில் வைக்கிறதெல்லாம் எடுத்து வீடியோவை போடுறேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஆதரவை எனக்கும் தாருங்க. கண்டிப்பாக லைவ் வருவேன். கண்டிப்பாக லைவில் வந்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கோங்க, ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு நிறையா. பாருங்கள், இதெல்லாம் காட்டன் டாப்பு தான். பட்டன் கொடுத்து அவ்வளோ ஒரு அழகு. இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டு எம்ப்ராய்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த காட்டன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.